தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருங்களத்தூர் பகுதியில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு பெருங்களத்தூர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக தாம்பரம் மாநகராட்சியில நெடுஞ்சாலைத்துறையில நிகழ்ச்சிகளை நடத்தப் போகிறோம், சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு மரங்கள் நடப்போகிறோம், அதற்கான அனுமதி வேண்டி கடிதம் வழங்கப்பட்டது. சுதந்திர தின விழா அன்று பெருங்களத்தூர் பகுதியில நூற்றுக்கும் மேற்பட்ட மரங்கள் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நடப்பட்டது. நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினருடைய அழுத்தத்தின் பேரில இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையினர் என்று சொல்லிக்கொண்டு காவல்துறையினருடைய ஒத்துழைப்போடு பாதுகாப்போடு இங்கே மரங்கள் வைக்கப்பட்ட மரக்கன்றுகள் அகற்றப்பட்டிருக்கின்றன. இதனை மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மரங்களை நட வேண்டும் என்கின்ற கொள்கை உடையதுதான் ஒரு மக்களுக்கான அரசாங்கமாக இருக்க முடியும். ஆனால் மக்களால் வைக்கப்பட்ட மரங்களை, மரக்கன்றுகளை இன்றைக்கு ஈவிரக்கமின்றி பிடுங்கி எறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி மக்களுக்கான ஆட்சி இல்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. மரங்களை சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய நிலைமை புறநானூற்று காலத்திலேயே இருந்ததை நாம் பல்வேறு பாடல்களின் மூலமாக அறிகிறோம். ஆனால் இன்றைக்கு அதிகாரிகள் இங்கே இருக்கக்கூடிய திமுகவினரோடு வந்து இங்கே நடப்பட்டிருக்கக்கூடிய கன்றுகளை எல்லாம் பிடுங்கி எறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு கருணை அற்றவர்களாக, மனிதாபிமான அற்றவர்களாக இன்றைக்கு அதிகாரிகள் மட்டுமல்ல காவல்துறையினரும் இன்றைக்கு இருப்பதை நினைத்து நாங்கள் வேதனைப்படுகிறோம். இது போன்ற நிகழ்வுகள் தொடரக்கூடாது. இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியை போல மோசமான மாநகராட்சி தமிழகத்திலே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அராஜகங்கள் தலைவிரித்தாடக்கூடிய மாநகராட்சியாக இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி இருக்கிறது. எனவே பிடுங்கி எறியப்பட்ட மரக்கன்றுகளை உடனடியாக அதே இடத்திலே அவர் கொண்டு வந்து நட வேண்டும். செய்த பாவத்திற்கு அதுதான் பரிகாரமாக இருக்க முடியும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
எதுவும் உங்களுக்கு தெரியாது.
ஒரு தடவை கூட வாங்க ஏன்னா வந்து ஏதோ ஒரு காரணம்.
இவங்களுக்கு வந்து காழ்ப்புணர்ச்சி, வேற காழ்ப்புணர்ச்சி காரணமா யாருமே இந்த யாருமே இவங்களை கேள்வி கேட்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது. இந்த இடத்த வந்துட்டு வாடகைக்கு விட்டு ஏதாவது தள்ளுவண்டி கடை இதெல்லாம் போட்டு ஏதாவது பண்ணணும், அதுதான் பண்றாங்க. ஸோ இதுல சைக்கிள் ஸ்டாண்டு வேற ஏதாவது பண்ணுவாங்க. இருக்கிற டூ வீலர்லாம் ரோட்ல நிற்குதுன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை காட்டி அதை ஒரு டெண்டர் விட்டு அது வியாபார நோக்கத்துல இது பண்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.